வணக்கம். காலபுருஷனுடைய ராசியிலிருந்து 9வது ராசிங்க தனுசு ராசி. வில்லும் அம்பு தான் இதனுடைய சின்னம். தனுசு ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2026வது வருஷம் ஏறக்குறைய 55% பாஸ் மார்க்கு தான். ரொம்ப பெருசா கோடிகளில் பொருள்னாலும் வாழ்க்கையை ஓரளவுக்கு சீராக அமைத்து செல்வதற்கு அந்த ஒரு வாய்ப்பு இருக்கிறது. குருன்னு சொல்லக்கூடிய கிரகம் முற்பாதியில வந்து 7வது வீட்டில் சஞ்சாரம் பண்ணுகின்றார். இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இந்த குருன்னு சொல்லக்கூடிய கிரகம் இப்படி 7வது வீட்டில் மிதுனத்துல இருந்து தனுசு ராசியை தான் பார்க்குறாரு. முதல் பாதி சமாளிக்கக்கூடிய அளவு தான் இருக்குது. இரண்டாவது பாதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருன்ற கிரகம் 8வது வீட்டில் அஷ்டமஸ்தானத்துல குரு சஞ்சாரம் பண்ணுவார். அந்த குரு உச்சம் பெற்று சஞ்சாரம் பண்ணுவார். தனுசு ராசிக்கு 2வது வீடாகிய மகர ராசியை பார்ப்பாருங்க. தன்னுடைய பார்வையில இங்கிருந்து நீங்க பாத்தீங்கன்னா கடகத்திலிருந்து 1 2 3 4 5 6 7வது பார்வையா மகரத்தை பார்ப்பாரு. 5வது பார்வையாக நீங்க பாத்தீங்கன்னா விருச்சிகத்தை பார்ப்பாரு. 9வது பார்வையாக நீங்க பாத்தீங்கன்னா கும்பத்தை பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். மீனத்தை பார்க்குற சூழ்நிலை இருக்கும். அப்படின்னா கடகத்திலிருந்து 1 2 3 4 5 6 7 8 9 மீனத்துக்கு தான் பார்வை விழுகிறது. இந்த மீனம் வந்து தனுசு ராசிக்கு சுகஸ்தானங்க. மகரம் வந்து தனுசு ராசிக்கு தனஸ்தானம், பண வரவுகளை பத்தி பார்க்கக்கூடியது. எப்படியோ வாழ்க்கையை நகர்த்தி செல்வதற்கு தனுசு ராசிக்காரவங்களுக்கு பண வரவு கொஞ்சம் நல்லா இருக்கும், ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய அளவு இருக்கும். ஒரு சின்ன விஷயங்க உங்களுக்கு, அதாவது துன்பங்களை சந்திக்க தெரிந்தவனுக்கு தோல்வியே கிடையாது அப்படின்னு சொல்லப்படுகிறது. துன்பத்தை எப்போதும் சந்திச்சுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு தோல்வி என்பதே கிடையாது. ஏன்னா அதுலேயே அவங்க ஊறி போய் வெற்றி பெறுவதற்கு உண்டான வாய்ப்புகள் வந்துடும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்துல தொட்டதெல்லாம் செலவாகக்கூடிய காலங்க. வீட்டுல நீங்க தொலைக்காட்சி பெட்டி வச்சிருக்கீங்களா, அது வந்து பழுதை சந்திப்பீங்க. வண்டி வாகனம் உபயோகப்படுத்துறீங்களா, அதற்கு கொஞ்சம் செலவுகளை பண்ணக்கூடிய காலம். நீங்க வாஷிங் மிஷின் வச்சிருக்கீங்களா, அதுக்கு எல்லாத்துக்கும் இப்படி எதெல்லாம் வந்து பழுதுகளை கொடுக்கணுமோ அவ்வளவுக்கும் பழுதுகளை கொடுக்கக்கூடிய காலம். ஒரு சின்ன விஷயங்க, அர்த்தாஷ்டம சனியை நடக்கிறது. குரு அஷ்டமஸ்தானத்துல பிற்பகுதியில 2026 6வது மாசம் 2ஆம் தேதி பயிற்சி ஆகிறார் இல்லையா? அந்த காலகட்டத்துல இந்த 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 ஒரு எதிர்மறையான விஷயங்கள் இருக்கும். எதிர்மறையெல்லாம் ஒன்றும் விஷயங்கள் இல்லைங்க, சவால்கள். சவால்களை சந்திக்க தயாராக இருந்து கொள்ளுங்கள். சவால்களை சந்திக்கிறது தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எவ்வளோ சிரமமான கடினமான வேலையா இருந்தாலும் அதை முடிக்கிறது தான் உங்களுக்கு திறமை இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வில்லு இருக்குது இல்லையா, அந்த நாணை பூட்டின உடனே எவ்வளவுக்கு எவ்வளவு வளைகிறதோ அந்த வில்லு அவ்வளவு தூரத்துக்கு இந்த அம்பு பாயும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உழைக்கிறதுல தனுசு ராசிக்கு நிகர் நீங்க தான்.
எல்லா வகையான தஸ்தாவேஜுகளும் சரியா இருக்கான்னு பார்த்துக்குங்க. உங்களுடைய வருமான வரிகள் அல்லது சம்மன்கள் அல்லது வீட்டுக்கு ஒவ்வொரு மாதத்துலையும் கட்டக்கூடிய பில்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த கட்டணங்கள் இதெல்லாம் சரியா இருக்கான்னு பாருங்க. வேலை, உத்தியோகம், தொழில் சம்பந்தமான விஷயங்களை பொருளாதார நெருக்கடிகளை சந்திக்கக்கூடிய காலம் அது அதிகமாக இந்த காலகட்டத்தில் சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் எல்லாம் சரியாக வரும். உங்களுக்கு ஒரு திடீர் தனப்பிராப்தி யோகம் கிடைக்கக்கூடிய காலமும் இருக்குங்க. இந்த பிரபஞ்சத்தினுடைய நகர்வு உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். குருன்னு சொல்லக்கூடிய கிரகம் இருக்கு இல்லையா, அவர் உங்களுடைய ராசியாதிபதி. அவரு அஷ்டமத்துல சஞ்சாரம் பண்ணாலும் உச்சம் பெற்று சஞ்சாரம் பண்ணுவார். உச்சம் பெற்ற குரு உங்களுடைய தனஸ்தானத்தை பார்க்குறாரு அப்படின்னா ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பண வரவு தயாராகி கொண்டு இருக்கிறது அப்படின்னு தான் நீங்க மனசுல வச்சிருக்கணும். அடுத்தது குழந்தைகளுடைய கல்வி, வெளிநாட்டு பயணங்கள் இப்படி எது இருந்துச்சுன்னா ரொம்ப கொஞ்சம் ஆற அமர யோசனை பண்ணி அதை செய்யுங்க. முதலீடுகள்ல இந்த காலகட்டத்துல பெரிய முதலீடுகளை இந்த காலகட்டத்துல பண்ணாம இருக்கிறது நல்லது. இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழ இந்த காலகட்டத்துல கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய உடல்நிலையை கொஞ்சம் கவனிச்சு பார்க்கணுங்க. தனுசு ராசிக்காரவங்க அடிக்கடி நிறைய சோர்வுகள் ஏற்படுறது, உடம்புல நிறைய வலி, நரம்பு சம்பந்தமான வாயு சம்பந்தமான தொல்லைகளை சந்திக்கக்கூடிய காலம். உடம்பு நல்லா இருந்தா தாங்க சித்திரம், அதாவது சுவர் இருந்தா தான் சித்திரம் வரைய முடியும். அதனால தனுசு ராசிக்காரங்க இந்த உடம்பை கவனிச்சு பார்த்து கொள்றது ரொம்ப சிறந்த பலனை கொடுக்கும். இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துலங்க 55% உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. இந்த குரு பெயர்ச்சியாளரும் கூட அதை அப்படியே சித்திக்குங்க. அதுல ஒன்றும் பிரச்சனைகள் வராது. சிறந்த பரிகாரம் உங்களுக்குங்க. ருத்ராட்சங்கள்ல உங்களுக்கு சிவனுக்கு ரொம்ப பொருத்தமான ஒரு ருத்ராட்சங்க ஒருமுக ருத்ராட்சம். குரு அப்படின்னு சொல்லி ஒரு குருவை நீங்க தேர்வு பண்றீங்கன்னா அதை அகத்தியரா வச்சுங்க. ஓம் அகத்தீசாய நமக, அதுதான் அவருடைய மந்திரம். அடுத்தது உங்களுக்கு இந்த காலகட்டத்துல எல்லாத்தையும் கடந்து போறதுக்கு ரொம்ப சிறந்ததாக இருக்கக்கூடியது சுதர்சன ரட்சைங்க. அது சிறப்பா இருக்கும். வீட்டுல வாசல்ல இந்த குதிரை லாடம், அஸ்வரோட எந்திரம், தத்தாத்திரேயர் எந்திரம், கந்திஷ்டி கணபதி எந்திரம், 3 in 1 இருக்கும் இல்லையா, அது வைங்க. இந்த காலகட்டத்துல வரக்கூடிய எதிர்மறையான பலன்களை அப்படியே தவிர்த்துட்டு போயிடும். அது வந்து வாழ்க்கையில நம்மை காப்பாற்றி கொள்வதற்கு இதெல்லாம் சில வஸ்துக்களுங்க. ஒரு மனிதன் வந்து மழையில நனையாம இருக்கிறதுக்கு எப்படி நம்ம வீடு கட்டி கொள்ளுகிறோம், அல்லது கார்ல இருக்கிறோம், எங்கேயாவது இருக்கிறோம் இல்லையா, அல்லது ஒரு குடையாவது பிடிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த பரிகாரங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும். வாழக்கூடிய காலம் உங்களுக்கு வெற்றியாக இருக்கும். நன்றி.